சொந்தங்களுக்கு வணக்கம். All India driver Prabhakaran, Saudi Arabia இருந்தாங்க. நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? எல்லாம் நல்லா இருக்குன்னு சொல்லி எல்லாம் இறைவன் கடவுளை வந்து நான் வேண்டிக்கிறேன். எல்லோரும் நல்லபடியாக இருக்கணும். வரக்கூடிய வருஷம் 2025 புதுசாக வரப்போகுது. நமக்கான ஒரு வருஷம் நல்லா இருக்கணும்னு சொல்லி அந்த கடவுளை வேண்டிக்கிறேங்க. நம்ம நண்பர் பார்த்திங்கன்னா வந்து எனக்கு மெசேஜ் கொடுத்துருக்காப்புல, அண்ணா வந்து நான் வந்து தமாம் ரிட்டன் டிரைவர்னா வேக்கன்சி இருக்கா அப்படின்னு சொல்லி லைசன்ஸ் அனுப்பியிருக்காப்புல. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து இன்னொரு நண்பர் பார்த்திங்கன்னா வந்து அண்ணா நான் பாஸ்போர்ட் ரெனியூல் பண்ண கொடுத்துருக்கேன், எனக்கு ஏற்பாடு பண்ணுங்கண்ணா அப்படின்னு சொல்லி மெசேஜ் பண்ணியிருக்காப்புல. அடுத்து சில நண்பர்களும் அதே மாதிரி எனக்கு அப்டேட் கொடுக்குறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்மளை ஃபாலோ பண்ணி நம்மள்ட்ட கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்னொன்று என்ன சொல்கிறேன்னா நண்பா, நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். நீங்கள் நாட்டுக்கு போய் ஒரு 3 வருஷம் வெயிட் பண்ணியிருப்பீங்க, ஏன் ஒரு 2 வருஷம் 1 வருஷம் அட்லீஸ்ட் ஒரு 6 மாதமாக நீங்கள் வெயிட் பண்ணியிருப்பீங்க, சரிங்களா? அப்படிங்கும்போது இப்போ வந்து பாஸ்போர்ட் பிரச்சனைங்கிறது நம்ம ஒன்று போய்கிட்டு இருக்கு. உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமோ இல்லை தெரியலைங்கிறது தெரியலை. பட் நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச ட்ராவல்ஸ்லையே உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்கள் சகோதரர்கிட்ட யார்கிட்ட வேணால் கேட்டுக்கோங்க, சரிங்களா? நமக்கு விசா பார்த்திங்கன்னா வந்து ஒன்று வந்து மும்பை விசாங்கிறத அதிகமாக கொடுப்பாங்க. டிரைவருக்கு வந்து மும்பை விசா தான் அதிகமாக கொடுப்பாங்க. ரெண்டாவது பார்த்திங்கன்னா தான் அதுக்கு அடுத்தபடி தான் மும்பை விசா கிடைக்காத பட்சத்துக்கு தான் டெல்லி விசாங்கிறத எடுத்து டெல்லிக்கு ஸ்டாம்பிங் பண்ணுறதுக்கு அனுப்புவாங்க, சரிங்களா? அப்படி இருக்கும்போது வந்து இப்போ மும்பை விசாவும் சரி டெல்லி விசாவும் சரி ரெண்டுமே வந்து ஹோல்டு பண்ணி வச்சுருக்காங்க அந்த பாஸ்போர்ட் பிரச்சனை. அதாவது 2020க்கு கீழே உள்ள பாஸ்போர்ட் பிரச்சனைங்கிறது போய்கிட்டு இருக்கு. இனிமேல் வந்து 2020க்கு மேலே தான் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதனால் வந்து இப்போ நம்மள்ட்ட வேக்கன்சி இருந்தாலுமே உங்களை வந்து நான் மெடிக்கலுக்கு ஏற்ற முடியாது, சரிங்களா? சப்போஸ் நான் உங்களுக்கு மெடிக்கலுக்கு ஏற்றி, ஏன்னா மெடிக்கலுக்கு எவ்வளோ செலவாகுங்கிறது தெரியும், 10,000 மேலே செலவாகுது, 10,000 செலவாகுது. அப்படிங்கும்போது மெடிக்கல் உங்களுக்கு ஏற்றி மெடிக்கலை ஃபிட் பண்ணி கொடுத்து விசா வராமல் லேட் ஆகி அந்த மெடிக்கலுக்கு திரும்ப வந்து ரீஃபண்ட் மெடிக்கல் போட்டோம்னு வச்சுங்களேன், திரும்ப டபுள் செலவாகி போயிடும், சரிங்களா? அதனால் இப்போ வெயிட் பண்ணிட்டீங்க, கொஞ்சம் பொறுமையாக இருங்க. இந்த பாஸ்போர்ட் பிரச்சனைலாம் கொஞ்சம் நல்லபடியாக முடியட்டும். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நம்ம விசாலாம் வந்துக்கிட்டு இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு நான் ஏற்பாடு பண்ணி தரேன். நல்ல வீடு, நல்ல விசா, நல்ல ஒரு இடமா ஏற்பாடு பண்ணி தரேன். அல்ஹம்துலில்லாஹ், நல்லபடியாக வெயிட் பண்ணுங்கள், உங்களுக்கு ஏற்பாடு பண்ணி தரேன். இல்லைங்க எனக்கு அவசரமாக இருக்குங்க, நான் வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்கன்னா அல்ஹம்துலில்லாஹ் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், நீங்கள் வேறு யார்கிட்ட வேணாலும் கொடுத்து நீங்கள் ட்ரை பண்ணி ஏற்பாடு பண்ணுங்கள். நான் வேணாம் சொல்லலை. வந்து நல்லபடியாக இறங்குங்க, நல்லா சம்பாதிங்க, சேஃப்டியாக இருங்க, நான் வேணாம் சொல்லலை. ஆனால் வெயிட் பண்ணிட்டீங்க, பட் வெயிட் பண்ணுங்கள். இல்லை அவசரமாக இருக்குன்னா வேறு யார்கிட்ட வேணால் கொடுத்து வாங்க, வேணாம் சொல்லலை. இன்னொன்று பார்த்திங்கன்னா வந்து இப்போ குளிர்காலம் ஆரம்பிச்சிச்சு Saudi Arabia ரியாத்தில் வந்து Saudi Arabia வில் முடிஞ்ச வரையும் பழைய டிரைவும் சரி புதிய டிரைவும் சரி முடிஞ்ச வரையும் கொஞ்சம் ஹாட் வாட்ரு இந்த மாதிரி காவா அந்த மாதிரிலாம் கிடைக்கும், அந்த மாதிரி வாங்கி குடிங்க, அந்த மாதிரி வாங்கி சாப்பிடுங்க. க்ளோஸு கைக்கு வந்து க்ளோஸ் போட்டுக்கோங்க, காலுக்கு ஷார்ட்ஸ் மாட்டிக்கோங்க. முடிஞ்ச வரையும் வந்து நல்ல ஒரு ஃபேண்ட் ஷர்ட்டு இந்த மாதிரி ஸ்வெட்ரு இந்த மாதிரி யூஸ் பண்ணுங்கள். மறக்காமல் பேஜை ஃபாலோ பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்க உங்களுடைய நண்பர்கள் சகோதரருக்கும். இது போன்ற வேலை வாய்ப்புக்கு மறக்காமல் சேனலை லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.